Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
இப்போ நம்ம வந்து மழை காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே டாக்டருக்கு மொய் பணம் வைக்கிறதே எல்லார் வீட்லேயும் பெரிய டாஸ்காக இருக்கும்.
வாரம் ஒரு இது என்ன சிந்து பாத்து தொடர் கதையா? வாரம் ஒரு ரகசியத்தை எழுதுது.
அதாவது
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பார்க்கறானே.
இப்போ ரொம்பவே குளிர் அதிகமாக இருக்குது. நல்ல வெது வெதுப்பாக யாராவது சூப் செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா?
கிளம்பிடுறதா.
இந்த ருசி வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்க.
எப்படி
சாப்பிட்டுட்டு வரேன்.
சங்கம் முக்கியமா சாப்பாடு முக்கியமா?
பசிக்குதுங்க.
அப்போ
நீங்களும் இதுக்கு முன்னாடி கண் சாரி இது என்னது
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
ஆவி பறக்கிற மாதிரி இருக்கணும். அது நீங்க வச்சு பண்ணுங்க.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
வேற நெக்ஸ்ட் பர்சன் கொடுக்கறது அவ்வளோதான் அவ்வளோதான்.
பையனை கூட்டிட்டு போய் வேப்பல் அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா.
இப்போ வாழ்க்கையில நமக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் சாப்பிடணும்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
இப்ப நம்ம ஊரை
ஏன் இன்னைக்கு இப்படி ஈரம் ஆகுற? நீ வாழாதப்ப என்னைக்காவது நான் குறுக்க வந்துட்டேன். அதுக்கு அவன் மனுஷன் கிராஸ் பண்ணுவான். ஒரு ஆர்டா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கேன். இந்த கூட பிரச்சனை பயங்கர பார்த்தா.
காலையில அவசர அவசரமா கிளம்பிட்டு இருக்காங்களா? காலையில அவசர அவசரமா உங்க ஹஸ்பண்டோ பசங்களோ ஸ்கூலுக்கு போறாங்க. காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாம காலையில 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 ஃபேவரட்டான சாண்ட்விச் நம்ம இன்னைக்கு செய்ய போறோம். இப்ப வாங்க செய்யலாமா? ஐயோ நல்லாவே இல்ல.
அதான் இல்லங்கிற நீ எதுக்கு அதெல்லாம் கனவுல எதுக்கு பதில் சொல்லணுங்கிற?
ஓ அங்க டாமினோஸ் பீஸால இங்க போகும்போது அதிக காசு கொடுத்து வாங்கக்கூடியது இன்னைக்கு நம்ம வீட்லயே ரெடி பண்ண போறோம். ஸோ அது ரொம்ப சிம்பிள் தாங்க. ரெண்டே நிமிஷத்துல ட்ரை பண்ணிடலாம். ரெண்டே நிமிஷத்துல ட்ரை பண்ணிடலாம்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
என்னெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சேன் எனக்கே மறந்துடுச்சு.